கோயிலில் விசேஷங்களானாலும் சரி, குடும்பங்களில் விசேஷங்களானாலும் சரி, சாமி கும்பிடும் பொழுது முக்கியமான நைவேத்திய பொருளாக பயன்படுத்துறது அப்பம். கண்டிப்பாக வைப்போம். அது பிள்ளையாருக்கு அப்பம், பொரி, அவல் இது முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய நைவேத்தியமாகும். இந்த அப்பம் வந்து நம்ம உடம்போடு சம்பந்தப்பட்ட ஒரு தத்துவத்தை சொல்லுகிறது. பிள்ளையாருங்கிற ஆராதனையும் ஒரு தத்துவமசி தான். தத்துவார்த்தமான விஷயங்கள் தான் பிள்ளையாருடைய வணக்கத்திலேயே வழிபாட்டிலே இருக்கு. அப்பத்துக்கும் நம்ம மனித வாழ்க்கைக்கு என்ன தொடர்பு இருக்குன்னு நீங்கள் கேட்குறீங்களா? ஆமாங்க. அப்பத்தில் அரிசி, வெல்லம், நெய், பழம், ஏலக்காய், தேங்காய் இருக்கு. அரிசி என்னது? கார்போஹைட்ரேட். வெல்லம் இன்சுலின், இரும்பு சத்து. நெய் நல்ல புரதச்சத்து, இதயத்துக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. பழம் சி வைட்டமின். ஏலக்காய் நோய் எதிர்ப்பு சக்தியே கொடுக்கக்கூடியது. இந்த ஏலக்காயை வந்து ஆண் குழந்தைகளுக்கு சிறு வயசில் அதிகமாக கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து ஜீவ அணுக்களை அழிக்கக்கூடிய அளவுக்கு அதில் பவர் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகையினால இந்த தேங்காய் வந்து ஒரு டைஜஸ்டிவ் என்சைம். நம்ம வந்து ச பசிக்கலை அப்படின்னாக்கா ஜீரண சக்தியை உருவாக்குவதற்காக வேண்டி மாத்திரைகளை போடுறோம்ல, பழைய காலத்தில் இந்த தேங்காயை ப பச்சை தேங்காயை சவைச்சு தின்னுன்னு அப்படின்னு தான் கொடுப்பாங்க. அப்பேற்பட்டதான பொருட்கள் இந்த இன்கிரீடியன்ட்டு தான் அப்பத்தில் அடங்கி இருக்கு. நம்ம உடம்பும் எதனால் ஆயிருக்கு? அன்னமய கோஷமானது. பூரா கார்போஹைட்ரேட்டு, புரதச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. நம்ம உடம்பும் கார்போஹைட்ரேட், இன்சுலின் எல்லாம் அடங்கியிருக்கு. இந்த இன்சுலின், கார்போஹைட்ரேட் ரத்தங்கள் குறையும் பொழுது நமக்கு பலவிதமான நோய்கள் வருகிறது. இந்த அப்பமும் நம்ம உடம்பும் எப்படி இங்கே ஒப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க இந்த தத்துவத்தில் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இன்கிரீடியன்ட் எல்லாம் உள்ள அப்பத்தை நெய் நிறைந்த பாத்திரத்தில் நம்ம மாவாக கரைச்சி அதில் விட்டோம்னாக்கா அந்த அப்பத்து மாவு என்ன செய்யும்னா பற்றி பிடிச்சுக்கிடும் சட்டியில் போய். அதே போல தான் இந்த நல்ல உடம்புல இந்த நம்ம நம்ம உடம்புல நல்ல ரத்தம், நல்ல புரோட்டீன், நல்ல வைட்டமின், நல்ல புரதச்சத்துலாம் இருக்கும் பொழுது எட்டடுக்கு கட்டிடத்தில் எத்தனை ஓட்டு, இதில் நல்ல ரத்தம் உள்ள மட்டும் எத்தனை சேட்டைன்னு சொன்ன மாதிரி இந்த நல்ல ரத்தம் இருக்கிற வரைக்கும் வாழ்க்கையில் பிடிப்பு, அதை சாதிக்கணும், இதை செய்யணும், என் என் மகன், எங்கள் அண்ணன், எங்கள் அப்பா, தம்பி எல்லாத்தையும் நம்ம இருக்கலே ஒரு பற்று பாசத்தோடு கூட ஒட்டு பற்றுதலோடு இருக்கும். வாழ்க்கையில இறைவனை நாம் தரிசிக்கணும்னாக்கா இறைவனை பார்க்கணும், மனசுக்குள்ள நமக்குள்ள இருக்க இறைவனை கடந்து, கடவுள்ங்கிற வார்த்தையில சொல்லப்பட்ட மாதிரி உள் கடந்து பார்க்கணும்னா நாம் வந்து வாழ்க்கையில முதல்ல பற்றுதல், மனைவி, மக்கள், சுகம், அது சுகம், இது சுகம் என்ற ஆசாபாசங்களை எல்லாம் விட்டு நீங்கணும். எப்போ அந்த மாதிரி நிலையில நம்ம வாழ்க்கை சாகரத்துல இந்த பற்று அறுத்து மேலே மிதக்கிறோமோ அதை போலதான் நம்முடைய புலன்கள் அவிந்த பிறகுதான் நமக்கு இந்த பற்று அறுத்த நிலை வருகிறது. அதே போலதான் இந்த அப்பம் இந்த இன்கிரீடியன்ட்லாம் உள்ள இருக்கிற இன்கிரீடியன்ட் எல்லாம் நெய்யில் அவிஞ்சதுக்கு அப்புறம் என்ன செஞ்சிடும், இந்த சட்டியில் ஒட்டி பிடிச்சிக்கிட்டு பார்த்தீங்களா, அதை விட்டு அது மிதந்துரும். அதே போலத்தான் நம்முடைய ஆன்மாவானது இறைவனிடத்திலே ஒட்டுதலையும் பற்றுதலையும் ஏற்படுகின்ற பொழுது வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய ஒட்டுதல் பற்றுதலை எல்லாம் விட்டு நம்ம வாழ்க்கை சாகரத்தில் மிதந்துருவோம், மேல் நோக்கி வருவோம். நம்ம உடம்புல பகவான் மூணு அக்னி வச்சிருக்கான், மூணு தீ. வயத்துல ஜடராக்னி, நாலு மணி நேரத்துக்கு ஒருக்க என்ன போட்டாலும் பசிச்சுக்கிட்டே இருக்கு, தீ எரிஞ்சுட்டே இருக்கு. இன்னொன்று இன்னொன்று நம்முடைய மனசுக்குள்ள காமாக்னி, அதை அப்படி இதை அடையணும் இதை அடையணும், அந்த கார் வாங்கணும் பங்களா வாங்கணும் அப்படின்னு எல்லாத்தையும் நம்ம செய்கிறோம். ஆகையினால அந்த மாதிரியான ஒரு காமாக்னி நம்முடைய ஹிருதயத்தில் இருக்கு. இந்த ரெண்டு அக்னியை விட மனிதனுக்கு தேவையான முக்கியமான அக்னி என்னன்னா சிரசில் இருக்கு ஞானாக்னி. படிப்பை தரக்கூடியது, படிப்பையும் தாண்டி விஸ்டத்தை தரக்கூடியது. இந்த மூணு அக்னியை கொடுத்த கடவுள் இந்த மூணையும் நம்ம ஒரு போல சமமாக பாவித்து ஞானாக்னிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு தான் நமக்கு கொடுத்துருக்கான். ஆனால் நாம் வந்து ஞானாக்னியில முக்கியமான கருத்தை செலுத்துறது இல்லை. பசி பசின்னு எப்போ பார்த்தாலும் வயத்துக்கு போட்டுட்டே இருக்கோம். கண்ணில் பார்த்ததெல்லாம் வாங்கணும், இஷ்டப்பட்டதெல்லாம் அடையணும்னு நினச்சி காமாக்னியை வளர்த்துக்கிறோம். ஞானாக்னியை வளர்த்துட்டோம்னா தான் நாம் வந்து இந்த ஆன்மீகத்தில் மேலோங்கி இந்த வாழ்க்கையில் ஒட்டுதலோ பற்றுதலோ இல்லாமல் வள்ளுவன் சொன்னது போல யாதனின் யாதனின் நீங்கியானோதல் அதனின் அதனின் இலன் அப்படின்னு அழகாக ஒரு குறளை சொல்லியிருக்கார். இந்த குறளை சொல்லி பாருங்க, இந்த ரெண்டு உதடும் கூட ஒட்டாதுங்க. அப்படி ஒற்று ஒட்டு பற்றுதல் இல்லாத ஒரு நிலைக்கு நம்ம வரணும்னாக்கா இந்த ஞானாக்னியை நம்ம வளர்த்துக்கணும். அந்த ஞானாக்னியினுடைய தத்துவத்தை நாம் நம்ம நம்மோட ஒப்பிட்டு கூறுவதற்காகத்தான் இந்த அப்பம் சட்டியில் ஒட்டிக்கிட்டு இருக்கிறதையும் நாம் வந்து இந்த லௌகீக வாழ்க்கையில் மெட்டீரியலிக் லைஃப்பில் ஒட்டிக்கிட்டு இருக்கிறதையும் கம்பேர் பண்ணி இந்த இறை வழிபாட்டில் புகுத்தியிருக்காங்க பழையவங்க. அதனால் நம்முடைய வழிபாடு ஒன்றொன்றும் தத்துவமயமானது. நம்மை வாழ்க்கையிலே முன்னேறி இறைமை நிலையை அடைவதற்கு உபயோகப்படுத்துவது, நம்மை முன்னேற்றுவதுங்கிறத நம்ம புரிஞ்சிட்டோம்னா சும்மா அப்போ நம்ம பசிக்கிறதுக்காக வேண்டி திங்கிறதுக்காக வேண்டி பண்ணுறது இல்லை, அதில் ஒரு தத்துவம் அடங்கி இருக்கிறத உணர்ந்துண்டு நம்ம கடவுளுக்கு படைப்போம். மீண்டும் ஒரு தகவலோடு மறுபடியும் சந்திக்கிறேன்.